இன்னொரு தகவல் கூட எனக்கு கிடைச்சது. அவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கிருந்து இந்தியாவுக்கு கிளம்புறதா இருந்ததை இருபத்தி எட்டாம் தேதிக்கு வந்து அதை ரீஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம்னு சொல்லப்படுறது என்னென்னா, அவர் ஆந்திர பிரதேஷ்லேருந்து ராஜ்யசபா சீட்டுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாராம். ஸோ அதுக்காக ஒரு நாள் முன்னாடியே வர சொல்லியிருக்கிறதா தகவல்.
நேர்ல பார்த்திருக்கேன். ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சியில இந்த தடவை அவர் வந்திருக்காரு. அவர் அவர் வந்து அண்ணாமலைக்கு காருக்கு முன்னாடி ஒரு நாலு காரு, அப்புறம் அண்ணாமலைக்கு, அப்புறம் அது அவருக்கு பின்னாடி நாலு காருன்னு இவங்க வந்து ஒரு உற்சாகமா பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அபிஷியலா இல்லாட்டியும் அண்ணாமலைன்னா அவங்களுக்கு அவ்வளோ உயிர். ஒரு பிஜேபி தலைவரா மட்டும் பார்க்க வைக்கல. அவர் வந்து அதுக்கும் தாண்டியாச்சு. அவர் வந்து இங்க இருக்கிற மக்களை ரொம்ப மனதளவுல வந்து மக்கள் அவரை விரும்புறாங்க. அண்ணாமலைய இங்க இருக்கிற மக்கள் அண்ணாமலையா தான் பாக்குறாங்க. You know அண்ணாமலையை நோக்கி திரும்ப வச்சு அவர் வந்தான்னா அவரை பேச்சை கேட்கறதுக்கு அவ்வளவு கூட்டம். அதுக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராமை வந்து இந்தியால இருந்து ரிபப்ளிக் டிவியை சேர்ந்த அர்னாப் கோஸ்வாமி தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அப்ப அண்ணாமலையும் சாய் பேக்கி தீபக்கையும் தவிர இன்னும் ரெண்டு பேர் கூட அந்த விவாதத்துக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா விவாதங்கிறது ஒரு ஒரு ஏன்னோ ஒரு சைடா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேற விவாதமும் வந்திருந்தது. இதுல என்ன சுவாரஸ்யம்னா, மத்த அடுத்த சைட்ல இருக்கிறவங்களுடைய கேள்விகளை பதிலா வந்து அண்ணாமலை ஹேண்டில் பண்ண விதம், அவருக்கு எவ்வளவு தூரம் இப்ப வந்து ஒரு அனுபவம் வந்திருக்கு. ஒரு குளோபல் பாலிடிக்ஸை போய் அவர் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தது, ஆஹ் புத்தாண்டு நிகழ்ச்சியில கலந்துட்டாங்க. அது ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பா அவங்க ஒரு ஒரு பங்கேற்றது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நட்பையும் அதை காமிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு இங்க இருந்து பார்க்க. ஒருத்தர் கேட்டாரு, ஆஹ் இப்ப வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன், அதாவது நம்ம மோடிஜியோட ஆட்சி வந்த பிறகு ரொம்ப அடிக்கடி வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் மாத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவா ஒரு கேள்வியை தூக்கி போட்டார். அண்ணாமலை உடனே மைக் எடுத்து,
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அமெரிக்காவில் இருந்து சிவகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம் சின்னசுவாமி,
நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்கேன். நாரதர் மீடியா உணர்வர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் ஜி. அண்ணாமலை அவர்கள் தற்போது அமெரிக்கா வந்து இருக்கிறார். அங்க அவருக்கான வரவேற்புகள் எப்படி இருக்கு? அவர் எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறார் ஜி?
ரொம்ப சிறப்பான வரவேற்பு. இங்க இருக்கிற தமிழ் மக்கள் அண்ணாமலைன்னா அவங்களுக்கு அவ்வளோ உயிர். அதுக்கு முன்னாடியும் இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து தேசிய உணர்வோட தான் இருப்பாங்க எப்பயுமே. ஆனா அண்ணாமலை வந்து அவன் இங்க இங்க ரெண்டு மூணு தடவை வந்து இங்க சந்திச்சிருக்காங்க. ஸோ அண்ணாமலை இங்க ஒவ்வொரு தடவை வரும்போதும் அவருக்கான ஒரு ஒரு எழுச்சி மிக்க வரவேற்பு கண்டிப்பா ரொம்ப பெரிய விதத்துல இருக்கும். ஏர்போர்ட்ல இருந்து அவர் அவங்களை கொண்டு போய் விடுறதுல இருந்து அவங்க வந்து அண்ணாமலை வந்து அந்த மீட்டிங் ஸ்பாட்டுக்கு வரதே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அதுக்கு நான் இவங்கெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு ஊக்கம் அடைஞ்சு அண்ணாமலைக்கு காருக்கு முன்னாடி ஒரு நாலு காரு, அப்புறம் அண்ணாமலைக்கு, அப்புறம் அது அவருக்கு பின்னாடி நாலு காருன்னு இவங்க வந்து ஒரு உற்சாகமா பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அபிஷியலா இல்லாட்டியும் you know ஒரு இங்க இருக்கிற தமிழ் மக்கள் அவர் எவ்வளவு தூரம் அண்ணாமலை விரும்புறாங்கிறது உங்களுக்கு பார்த்தாதான் தெரியும். ஒரு தடவை உங்களுக்கு நான் வந்து வீடியோ ஷாட் எடுத்தே அனுப்பிச்சாதான் உங்களுக்கு அது புரியும்.
அண்ணாமலை அவர்கள் வந்து பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டதா இங்க பல வீடியோக்கள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு ஜி. அவர் எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிறாரு? எது அவர் பேசுறதெல்லாம் அந்த அந்த மக்களால் எந்த அளவுக்கு விரும்பப்படுது? அதெல்லாம் நீங்க நீங்க நேரில் கலந்துக்கிட்டீங்களா? நீங்க அதை அதை பார்த்தது உண்டா ஜி?
நேர்ல பார்த்திருக்கேன். ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சியில இந்த தடவை அவர் வந்திருக்காரு. அவர் அவர் வந்து முதல்ல கலந்துக்கிற நிகழ்ச்சி வந்து ஸ்டான்ஃபோர்ட்ல, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில Indian you know politics, Indian constitution, அப்புறம் இப்போ வந்து இந்தியா போற ஒரு பாதை, அது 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 வந்து இங்க இருக்கிற அமெரிக்கால இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் அவங்க ஏற்பாடு பண்ண ஒரு மீட்டிங். அதுல ஆனா ஓரளவுக்கு வெ- வெளி மக்களும் கலந்துக்க வந்து அவங்க அலோவ் பண்றாங்க, அலோவ் பண்ணினாங்க. ஸோ அது நிறைய கலந்துட்டாங்க. கேள்வி கணைகள் ரொம்பவும் நம்ம எதிர் இந்தியால வந்து கூட இவ்வளவு ஓப்பனா கேட்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு அமெரிக்க அண்ணாமலைக்கு வந்த கேள்வி கணைகள். உதாரணமா ஒருத்தர் கேட்டாரு, ஆம், இப்ப வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன், அதாவது நம்ம மோடிஜியோட ஆட்சி வந்த பிறகு ரொம்ப அடிக்கடி வந்து அஹ், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவா ஒரு கேள்வியை தூக்கி போட்டாரு. அண்ணாமலை உடனே மைக் எடுத்து, அது எப்படி வந்து ம- இப்படி வந்து ஒரு ப- ஒரு ஒரு கவர்மெண்ட்டை வந்து இதை மாத்துறது அதை மாத்துறதுன்னு உங்களுக்கு என்ன விவரம் தெரியாம உங்களால எப்படி இதெல்லாம் சொல்ல முடியுது? அது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எதெல்லாம் அவங்க கான்ஸ்டிடியூஷன்லாம் அவங்க மாத்தினாங்க, டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் எப்படி ஒரே மூணே மூணு இன்ஸ்டன்ஸ் தான் கான்ஸ்டிடியூஷனை மாத்துற அளவுக்கு you know பண்ணினது, அதை அது எந்த விதத்துலயும் வந்து you know மக்களை பாதிக்காத அளவுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சையே பேச கொ- குறைக்கிற அளவுக்கு காங்கிரஸ் பண்ண மாடிஃபிகேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து டெரரிசம் வந்து நம்ம கம்யூனல் வயலன்ஸை டார்கெட் பண்ணணும்னு பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இது அண்ணாமலை சொன்னது, அவங்க அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, டெரரிசம் டார்கெட்டுங்கிறதே மெஜாரிட்டில இருந்து மைனாரிட்டிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இங்க இருக்கிற அங்க இருக்கிற மைனாரிட்டி பீப்புள் தான் தாக்கப்படுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த கான்ஸ்டிடியூஷனை பண்ணி டெரரிசம்னாலே மைனாரிட்டிஸ் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கம்யூனல் வயலன்ஸை கொண்டு வந்துட்டு அப்படி ஒரு மாடிஃபிகேஷனை பண்ணியிருந்தாங்க. இதுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் எல்லாரும் சமம் கான்ஸ்டிடியூஷனை படி டெரரிசம் கம்யூனல் வயலன்ஸுங்கிறது மைனாரிட்டிலேருந்து மெஜாரிட்டிக்கு மட்டும் இல்லாம, மெஜாரிட்டிலேருந்து மைனாரிட்டிக்கு மட்டும் இல்லாம எல்லா வகையிலையும் எந்த வகையில இருந்தாலும் அது பாதிக்கப்படும் கொண்டு வந்த அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். அப்புறம் வந்து அதுக்கு வந்து கைத்தட்டலே வந்தது. அப்புறம் குறிப்பா நான் இன்னொன்னு சொல்லணும். அதாவது ஆம், எப்படி வந்து government, Tamil Nadu government, very specifically Tamil Nadu government அறநிலைத்துறை அப்படிங்கிற ஒரு அமைச்சகத்தை வச்சுண்டு எப்படி கோவில் நிலத்தை வந்து அது ஆக்கிரமிச்சு அது உபயோகிச்சுண்டு அதுலேருந்து வர பலனை எப்படி க- தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துக்குது, அது எந்த அளவுக்கு அது வந்து வந்து ஒரு அஹ், தவறான முன்னுதாரணம், அதே இது எப்படி மற்ற மத அமைப்புகளுக்கு இல்லை அப்படின்னு அவர் சொன்னபோது கைத்தட்டலே வந்தது. இதை பார்த்தேன். இது ரெண்டு உதாரணம். அதுக்கப்புறம் முக்கியமா நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. அது முக்கியமான ஒரு கேள்வி வந்து ரிசர்வேஷனை பத்தி. அதாவது இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அது மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடல் இருந்துட்டே இருக்கு. அவங்க கேட்டாங்க, இப்ப வந்து ரிசர்வேஷன் இருக்கு, எப்ப பாரு வந்து க- அது ம- ஒரு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் இன்னொரு அடுத்த பத்து வருஷத்துக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், இதை எப்பதான் நம்ம நிறுத்த போறோம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை அளிச்ச பதில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப திருப்திகரமா இருந்தது. எப்படி வந்து ரிசர்வேஷனோட பலன் என்ன, அது எப்படி அது தேவைப்படுறவங்கள ஒரு கையை கொடுத்து ஓரளவுக்கு உயர்த்தி விடுறது, சுப்ரீம் கோர்ட் பல பல சமயம் அதை சொல்லியிருக்கு. அதாவது ஒரு தடவை ஒருத்தர் ரிசர்வேஷன் பண்ணிட்டு திருப்பி பண்ணணுமா, திருப்பி அதையே உபயோகிக்கலாமா அப்படின்னு ஒரு டிபேட் வந்தபோது நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன பண்றது, அதை இன்னும் ஒரு பத்து பத்து வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை வந்து இன்னும் ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அந்த இந்த சென்ஸ் ஒரு குடும்பம் வந்து ஒரு ரிசர்வேஷனை ஒரே ஒரு தடவை தான் உபயோகப்படுத்தணுங்கிறது இந்தியாவில கிடையாது. சுப்ரீம் கோர்ட் அது கேட்டுண்ட அப்புறம் கூட அதை பண்ணல. அதே சமயத்துல அண்ணாமலை என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாருன்னா, ஒருத்தரை வந்து ஒரு தடவை தூக்கி விடுற விடுறது தான் நம்மளுடைய கடமை. அதுக்கப்புறம் அவங்க தூக்கி விட்ட அப்புறம் அவங்க ரிசர்வேஷன்ல இருந்து வந்திருக்காங்க, அதனால அவங்களுடைய செயல்பாடு திறன்பாடெல்லாம் குறைவா இருக்கும் அப்படிங்கிற நம்ம எண்ணமும் தப்பு. அவங்க வந்து அவங்க அவங்க வந்து மத்தவங்களோட சமமான நிலையில வந்து அவங்கள கொண்டு வர்றதுதான் நம்மளோட இது. அது பண்ணி முடிச்ச அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் இது எல்லாரும் சமமாவாங்க, அன்னைக்கு ரிசர் அப்படிங்கிறதையும் அவர் எடுத்து சொன்னார். அதுக்கும் நல்ல கைத்தட்டு. இது ரெண்டும் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதை தவிர முக்கியமா பேசப்பட்டது என்னன்னா, எப்படி வந்து நம்ம சுதந்திரம் ஆன அப்புறம் எப்படி வந்து ஒரு அப்ப இருந்த கவர்மெண்ட், நெஹ்ருவியன் கவர்மெண்ட் எப்படி வந்து நம்ம இந்தியாவை செக்யூலரா கொண்டு வரணும், அதே சமயத்துல முகமது அலி ஜின்னா எப்படி ரெண்டு நேஷனா கொண்டு வந்தாதான் இங்க இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு அவர் அதை அவர் அவர் முன்படுத்தி, இப்ப என்னன்னா இந்த ரெண்டு கண்ட்ரிங்கிற விஷயம் வந்து ரெண்டு கண்ட்ரியோட நிக்கல. அதாவது மூணாவது கண்ட்ரி ஆச்சு பங்களாதேஷ் வந்து. அதே சமயத்துல காஷ்மீரை ஒரு நாலாவது கண்ட்ரி ஆக்க எப்பாடுபட்டு முயற்சி பண்றாங்க. அது ஒண்ணு. ஸோ அதெல்லாம் வெளிப்படையா இங்க வந்து பேசினாரு. அண்ணாமலையோட வழக்கமான நேர்மை, அவருடைய ரொம்ப வெளிப்படையா பேசுறது, எதுக்கும் தயக்கம் இல்லாம தன்னுடைய கருத்தை சொல்றது, அதெல்லாம் தான் இங்க வந்து தமிழ் மக்களை you know அண்ணாமலையை நோக்கி திரும்ப வச்சு அவர் வந்தான்னா அவர் பேச்சை கேட்கறதுக்கு அவ்வளவு கூட்டம், அரங்கம் எப்பயுமே நினை நிறைவடையும். அது இது முக்கியமான ஒரு ஒரு நிகழ்வு. இதுக்காக தான் அவர் மெயினா வந்திருக்காருன்னு நமக்கு தெரியும். அதாவது எப்படி இந்தியாவை ஒரு குளோபல் ஆங்கிள் இந்தியாவோட பங்கீட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, அப்புறம் வந்து குளோபல் பாலிட்டிசேஷனை எப்படி வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோட கொண்டு வருது, அதெல்லாம் பத்தி அவர் ரொம்ப மாணவர்களிடையே ரொம்ப அவர் பேசினது ரொம்ப பெரிய வரவேற்போடு இருந்தது. இது ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி என்னன்னா, அவர் வந்து இங்க இருக்கிற தமிழ் மன்றம், தமிழ் மக்களை அவர் எப்பயுமே தனியா சந்திப்பார். இது ஒரு இது ஒரு ஏன்னோ ஒரு இந்திய அமைப்போட ஆங்கிள் இருந்தாலும் தமிழ் மக்களை தனியா சந்திச்சு அவங்க கூட பேசுறத அண்ணாமலை தவறவே மாட்டார். அந்த விதத்துல இப்ப இங்க வந்து தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சி நடக்கிறது, அதுலயும் அவர் கலந்துண்டு, அது கலாச்சார நிகழ்ச்சி. அதுல வந்து பல சின்ன குழந்தைங்க பாடுவாங்க, பேசுவாங்க. அப்புறம் வந்து கலாச்சார கலாச்சார you know பண்பாட்டு நடன நிகழ்ச்சி. அதுல இவர் தான் வந்து சிறப்பு பேச்சாளர் அண்ணாமலை தான். அது வந்து இங்க நேத்தி ராத்திரி தான் நடந்தது.
முன்பு அண்ணாமலை அவர்கள் வரும்போது இங்கு மாநில தலைவராக, பாஜகவின் மாநில தலைவராக இருந்தார். ஆனால் இப்போ அவர் இங்கே மாநில தலைவராக இல்லை. முன்னாடி வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கு ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குதாஜி? இல்லை அதே மக்கள் ஆதரவோட தான் இப்போவும் இருக்கிறாரா? அங்கே வரும்போது அந்த ஆதரவு கிடைத்ததா? எப்படி ஜி இருந்தது?
அதே மாரி தான். ஏன்னா எந்த வித்தியாசமும் இல்ல. நீங்க சொன்ன அப்புறம் தான் அது வந்து மக்களுக்கோ, இல்லாட்டி எனக்கோ அத பத்தி நினைப்பே வருது. அண்ணாமலைய இங்க இருக்கிற மக்கள் அண்ணாமலையா தான் பார்க்குறாங்க. அவர் எப்படி இருந்தாலும், ஏன்னா அவருடைய அவருடைய பின்புலம். அவர் வந்து இங்க இங்க திருப்பி ஒருத்தர் வந்து வெளிப்படையாவே கொஸ்டின் வச்சாரு. இப்ப ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத பத்தி ஒரு கொஸ்டின் வச்சாரு. அவர் உடனே எடுத்து சொன்னாரு. எந்த விதமான you know ஒரு ஒரு சட்டபூர்வமான ஒரு ஒரு கோர்ட் ரூலிங்கோ எதுவுமே இல்லாம ஆர்எஸ்எஸ் எப்படி இதுக்கு முந்தின ஆட்சிகள் எல்லாம் தடை பண்ணி வச்சிருந்தது அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா எடுத்து சொன்னார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் அண்ணாமலையை வந்து அண்ணாமலையா பார்க்க வைக்கிறதே தவிர அவரை வந்து ஒரு பிஜேபி தலைவரா மட்டும் பார்க்க வைக்கல. அவர் வந்து அதுக்கும் தாண்டியாச்சு. அவர் வந்து இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப மனதளவுல வந்து மக்கள் அவரை விரும்புறாங்க. அவர் பேசுறதையோ, அவர் தான் வந்து நமக்கு வந்து அடுத்த வழிகாட்டுதல், ஏன்னா இந்தியாவை இப்போதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போறதுக்கான வழிகாட்ட கூடிய ஒரு ஒரு நபரா அவரை பாக்குறாங்களே தவிர ஜஸ்ட் ஒரு பிஜேபி தலைவரா மட்டும் பார்க்கல. அது ஆணித்தரமா சொல்ல முடியும் என்னால.
அண்ணாமலை அவர்கள் கூட யார் யார் வந்தா அவங்களோட பங்களிப்பு அங்கே எப்படி ஜி இருந்தது?
நல்ல கேள்வி. அண்ணாமலை வந்து மிக பிரபலமான அரசியல் விமர்சகர். இப்ப வந்து இந்தியாவை கலாச்சாரத்திலேயோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பத்தியும் ஒரு விவாதத்தை உருவாக்கி இருக்கிற சாய் தீபக்கோட வந்திருந்தாரு. சாய் தீபக்கும் அண்ணாமலையோட அதே டிஸ்கஷன்ல பங்கேற்றார். அவருக்கும் வந்து ஒரு பெரிய வரவேற்பு. அவர் அவர் பல விதமான கேள்விகளை வந்து ரொம்ப நேரடியா எதிர்கொண்டார். இங்க இருக்கிற மாணவர்களோட கேள்விகளை, பர்டிகுலர்லி இந்தியாவோட கா கான்ஸ்டிடியூஷன் அடுத்தது எந்த டைரக்ஷன்ல போனோம். அவர் வந்து எடுத்து சொன்னார். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து நம்ம மேல திணிச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி சுதந்திரமானது போது இருந்த கான்ஸ்டிடியூஷன்ங்கிறத திணிக்கப்பட்டது நம்ம மேல. அது இந்தியா கலாச்சாரத்துல இருந்து ஒரு மாதிரி விலகி அது வந்து இப்படிதான் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு நமக்கு மேல கொடுத்து அதே தொடர்ந்து பயணிச்ச நம்ம இப்ப எப்படி வந்து புது ஆங்கிள் அதை பார்க்கணும். இப்ப இருக்கிற ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு அப்புறம் பிறந்தவங்க இந்தியாவை வந்து வேற விதமா பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இல்லை. அதெல்லாம் எடுத்து சொல்லி அண்ணாமலையும் அவரும் இணைஞ்சுதான் இதை பிரசன்ட் பண்ணாங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் ரொம்ப ஹேண்ட் இன் ஹேண்ட் இருந்து தெரிஞ்சது. சாய் தீபக் அவர்களும் வந்து தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில கலந்துட்டாங்க. அது ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பா அவங்க ஒரு ஒரு பங்கேற்றது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நட்பையும் அதை காமிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு இங்க இருந்து பார்க்க. அதுக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராம் வந்து இந்தியால இருந்து ரிபப்ளிக் டிவியை சேர்ந்த அர்னாப் கோஸ்வாமி தான் ஸ்டார்ட் பண்ணாரு.
அப்ப அண்ணாமலையும் சாய் பேக்கும் தீபக்கையும் தவிர இன்னும் ரெண்டு பேர் கூட அந்த விவாதத்துக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா விவாதங்கிறது ஒரு ஒரு ஏன்னா ஒரு சைடா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேற விவாதமும் வந்திருந்தது. இதுல என்ன சுவாரஸ்யம்னா, மத்த அடுத்த சைட்ல இருக்கிறவங்களுடைய கேள்விகள் பதிலா வந்து அண்ணாமலை ஹேண்டில் பண்ண விதம், அவருக்கு எவ்வளவு தூரம் இப்ப வந்து ஒரு அனுபவம் வந்திருக்கு, ஒரு குளோபல் பாலிடிக்ஸை போய் அவர் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தது, அதெல்லாமும் இங்க வந்து எதிர்பார்க்கப்பட்டது. அதை பத்தி அவர் சொல்லுவார். அது ஒரு ஒரு குளோபலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ல இந்தியாவோட பங்கு என்ன, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இதுல அவருடைய பேச்சுல வெளிப்பட்டது. திருப்பி அவர் அடிக்கடி வரணும்னு நாங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறோம்.
அண்ணாமலை வந்து அந்த ரெண்டு ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டிலையும் பே ஏரியா தமிழர்கள் சந்திப்பையும் முடிச்சுட்டு அப்புறம் டெஸ்லா ஃபேக்ட்ரி கூட போயிருக்கார் கலிஃபோர்னியாவில். அது அது ஒன்று அடிஷ்னல் இது. அவர் எப்பயுமே வந்து ஒரு நவீன தொழில்நுட்ப இடத்த ஏதாவது ஒன்று டெஃபினட்டாக வந்து இங்கே வந்தோன்னா பார்ப்பார். அந்த விதத்தில் டெஸ்லாவை விசிட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தகவல் கூட எனக்கு கிடச்சிது. அவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கிருந்து இந்தியாவுக்கு கிளம்புறதா இருந்ததை இருபத்தி எட்டாம் தேதிக்கு வந்து அதை ரீஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம்னு சொல்லப்படுறது என்னென்னா, அவர் ஆந்திர பிரதேஷ்லேருந்து ராஜ்யசபா சீட்டுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாராம். ஸோ அதுக்காக ஒரு நாள் முன்னாடியே வர சொல்லியிருக்கிறதா தகவல். அதனால அவர் இங்கிருந்து ஒரு நாள் முன்னாடியே கிளம்பி இந்தியாவுக்கு திரும்புகிறார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.